அக்கா ஒரு நிமிஷம், நான் சரி பண்றேன்.
ஓகே.
அழகா இருக்குக்கா.
Thank you. போலாம்.
வா. அக்கா
நான் வரமாட்டேன். நான் வரமாட்டேன்.
வாக்கா ப்ளீஸ்.
என்னாச்சுடி?
ஆல் the best அக்கா.
என்னடி நீ இருக்க மாட்டியா?
உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் எதுக்கு? சிவ பூஜையில கரடி மாதிரி.
ஏ வாடி.
நீ போயிட்டு வா. மாமாவை நான் கேட்டேன்னு மறக்காம சொல்லு. Okay, all the best.
சரி, bye.
Okay, bye. Hey wait, நான் வரேன், ஒரு நிமிஷம் இரு.
ஏய்
நான் இங்க இருந்து கிளம்புறேனா?
அதுக்குள்ள பாத்தியா?
ஏய் இங்க வாடா.
ஏய் வாடா.
எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு புட்டானா. முடியலண்ணா.
ஏய், நேத்து இது அவன் இடம், இன்னைக்கு இது நம்ம இடம். டேய், அவனை அப்படியே அடிச்சு ஓட விடுங்கடா. ஏய், ஓட.
பிரச்சனை பண்ணு.
பயங்கரமா நடந்து வரானா.
அண்ணா, அவன் வர்றதை பார்த்தாலே பயமா இருக்குதுண்ணா. வேணாண்ணா.
ஏய் தள்ளுங்கடா.
ஏய் வாங்கடா, இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்றுவோம். வாடா.
அண்ணா, புஷ்பா அவன் யாருக்கும் அடங்காதவனா.
பாத்து போன போட்டு தள்ளினோன்னு.
அவன் பக்கத்துல வந்து அவனை வெட்டி நறுக்கி போட்டுறலாம்.
டேய், நீங்க முன்ன போங்கடா, நான் பின்னாடி வரேன்.
வாங்கடா.
என்னடா சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம அந்த அடி அடிக்கிற? என்னடா இந்த உடம்ப வச்சுக்கிட்டு என்கிட்ட சீனை காட்டுறியா? தெரியுண்ணே நீ அடிக்க மாட்டேன்னு, நீ தான் மேஜர் ஆச்சு இல்ல? டேய் அண்ணன் நம்ம கிட்ட சும்மா விளையாடிட்டு இருக்காருடா. என்னன்னா நீ பேசினே இருக்கும் போது இப்படி கீழே அடிச்சுட்ட, ரொம்ப வலிக்குதுண்ணா, முடியல. டேய் மேஜர் கட்டையில மட்டும் இல்லடா, எல்லா இடத்துலயும் அடிக்கிறான். ஓடிடுங்கடா ஓடிடுங்கடா, டேய் ஓடிடுங்கடா.
டேய், நேத்து பாட்டிலால என் தலையில அடிச்சது நீதானே?
நாங்க
ஏய் என்னடா கூட இருந்துட்டு போய் சொல்றீங்க? போட்டேன்னு வைங்க.
ஐயோ
ஐயோ அண்ணா, நான் இல்லண்ணா, ப்ளீஸ் நான் விட்டு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேண்ணா, தெரியாம பண்ணிட்டேனா. இவனுங்க கல்லு வாங்கி குடுக்குறேன்னு சொல்லி கூட்டு வந்தானுங்கண்ணா, எனக்கு வேற எதுவும் தெரியாதுண்ணா. அண்ணா நீங்க நினைக்கிற மாதிரி நான் அந்த அளவுக்கு ஒருத்தலா இல்லண்ணா. வேணா சட்டையை கழட்டி காட்டுறேன் பாருங்கண்ணா, இது ஒரு தொலை தொலை பாடினா. அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா, இனிமே இந்த பக்கமே நான் வரமாட்டேண்ணா, வரேண்ணா.
நீ எதுக்குடா இப்ப இப்படி உட்கார்ந்திருக்க?
அண்ணா, நீங்க பாக்க WWEல வர காளி மாதிரி இருக்கீங்களேண்ணா. நீங்க அடிக்கிறவனுங்களாம் பறந்து பறந்து போறானுங்கண்ணா. அண்ணா, எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கண்ணா. நீங்க தேடி வந்தவன் அங்கதான் மறைஞ்சிருக்கான். அவனை நல்லா செஞ்சு அனுப்புங்கண்ணா. சரியாண்ணா? அண்ணா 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 அண்ணா, வேணாண்ணா. அண்ணா, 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 நிறுத்துங்க. உங்களை பார்க்க அப்படியே அண்ணன் மாதிரியே இருக்கிறீங்கண்ணா.
ஐயோ நான் இங்க இல்ல, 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 நான் இங்க இல்ல.
ஓடிட்டானுங்க.
என்னங்க இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க? எப்ப வந்தீங்க? என்னங்க, காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஏய், என்ன பண்ற?
கிளம்பு ஜெய். ஏய், அக்கா வந்துருவாங்க.
என்னப்பா நீ?
Go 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 go, போடா போ.
எப்ப பார்த்தாலும் உங்க அக்கா இந்த டைம்ல தான் வருவாளா?
ஏய் சரி, எப்போ மீட் பண்ணலாம்?
டேய், நான் சொல்றத கேளுடா. ஈவினிங் பப்ல மீட் பண்ணலாம். நீ முதல்ல கிளம்பு.
ஏய் இருடி, கிளம்பு சொல்ற. ஏய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன்டி.
ஏய் நோ, அக்கா வந்துருவாங்க.
ஏய் ஏய் ஏய்
ப்ளீஸ் ஜெய், புரிஞ்சுக்கோடா, அக்கா வந்துருவாங்க, போ.
சரி, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா போறேன். போய் எடுத்துட்டு வாடி.
ஆமா, இவனுக்கு இப்பதான் தண்ணி வேணும்.
ஷிட், இவ ஒரு டைப்பு, இவங்க அக்கா ஒரு டைப்பு. இவளுக்கு இப்படி சொன்னா புரியாது. சொல்றேன் புரியுற மாதிரியே சொல்றேன். நான் யாருன்னு காட்டுறேன். என்ன பண்ணலாம்? இஷ்டத்துக்கு வர சொல்லுவா, கிளம்ப சொல்லுவா. ச்சே.
ஜெய், ஜெய், எங்கடா இருக்க? Jai, where are you? Jai, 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 எழுந்துடுறா. என்ன பிளட்டா இருக்கு? ஜெய், ஜெய், அக்கா, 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 அக்கா.
காஃபி. ஆம், காஃபி சூடு ஆறி போயிடுங்க, குடிக்கல? என்னங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா?
உடம்பு நல்லா தான் இருக்கு, ஆனா இங்க வீடு தான் சரியில்லை.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க, சாரி.
என்ன இது?
ம், காலையில காஃபி கொட்டிடுச்சு, அதுக்காக ஆல்டர்னேட்டா இன்னொரு புக் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க. ம்,
எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட் கண்டுபிடிச்சிட்டீங்க. பொண்ண மாதிரி பொண்ணுங்க, தேவைகளுக்கு ஆம்பளைங்களை கூட.
ஆம்பளைங்களுக்கு ஆல்டர்னேட் எப்படிங்க? என்ன பேசுறீங்க நீங்க?
என்ன பேசுறனா, நீ தினமும் போய் பேட்டி கொடுத்துட்டு வரியே அந்த ராஜ லீலைகளை பத்தி.
என்னங்க சும்மா பேச்சு கூட இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. அவன் என் தம்பி முறைங்க.
முறையில என்ன இருக்கு? மல்லிப்பூவுல ஊசிய குத்துற மாதிரி ஆம்பளைங்க மனசுல ஊசிய குத்துறீங்கல்ல, உன்ன மாதிரி பொம்பளைங்க. இருந்தாலும் நான் ஏதோ ஒரு ஆம்பளை இல்ல, உன்னோட புருஷன்டி.
என்னங்க, நான் எந்த தப்பும் செய்யலங்க, என்ன நம்புங்க, விடுங்க. என்னங்க, என்ன விடுங்க.
Hi.
Hi. Hello.
Hi, hello.
உட்காருங்க.
Thank you. Waiter.
Order sir.
Yeah, 2 coffee please.
Okay sir. Ma'am, here it is. Sir please.
என்ன ஃபர்ஸ்ட் டைம் எங்க பாத்தீங்க? எப்படி என்ன பிடிச்சது? ஆபீஸ் இவெண்ட்ல என்ன பார்த்து பிடிச்சதுன்னு சொன்னீங்க. ஒரு வாட்டி பார்த்தாலே கல்யாணம் பண்றதுக்கு டிசைட் பண்ணிடுவீங்களா? என்னமோ.
I am sorry. நான் 2 வருஷமா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்க பெரியவங்களுக்கு உதவி பண்றது, சின்ன குழந்தைங்க கூட விளையாடுறது, மேக் விஷ் ஃபவுண்டேஷன்ல நீங்க நிறைய பேருக்கு உதவி பண்றது, இதை எல்லாமே நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அங்கதான் உங்களை பிடிக்க ஆரம்பிச்சது. I am sorry. உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, இப்பவே நான் கிளம்புறேன்.
அப்படி இல்ல,
இப்ப வரைக்கும் என்ன பிடிச்சிருக்கான்னு நீங்க சொல்லவே இல்லை.
எனக்காக நீங்க கொண்டு வந்திருக்கிற கிஃப்ட் கொடுத்தா பிடிச்ச மாதிரி.